வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பட்டதாரிகளின் ஆர்ப்பாட்டத்தால் பெலவத்தையில் பதற்ற நிலை. அடுத்த பொலிஸ்மா அதிபர் யார்? நாளை கூடுகிறது அரசியல் அமைப்பு பேரவை. ஒரு வருடமாகியும் பட்டதாரிகளுக்கு ஏமாற்றம் என எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு. போலீஸ் பாதுகாப்புடன் இடம்பெற்ற முத்தையன்கட்டுக்குளம் இளைஞனின் இறுதி ஊர்வலம். வேகமாக பரவும் எலி காய்ச்சல், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இஸ்ரேலின் திட்டத்தால் முக்கிய நாடுகள் அதிர்ச்சி. துருக்கி, எகிப்து கடும் எதிர்ப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
பொலிஸ்மா அதிபர் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுப்பதற்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் அரசியலமைப்பு பேரவை நாளை பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் கூடவுள்ளது. நாட்டின் முப்பத்தி ஏழாவது பொலிஸ்மா அதிபராக பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிப்பதற்கு அவரது பெயரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வாரம் கூடிய அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைத்திருந்தார். தேசபந்து தென்னகோனை பொலிஸ்மா அதிபர் பதவியில் இருந்து நீக்கும் பிரேரணை நிறைவேற்றப்பட்ட பத்திரம் சபாநாயகரால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து புதிய பொலிஸ்மா அதிபர் பதவிக்கு பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரை ஜனாதிபதி அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைத்துள்ளார். இந்த பரிந்துரை தொடர்பில் ஆராய்வதற்கு அரசியலமைப்பு பேரவை நாளை கூடுகிறது. நாட்டின் முப்பத்தி ஆறாவது பொலிஸ்மா அதிபராக தேசபந்து தென்னகோன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதியன்று அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்டதை சவாலுக்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் ஒன்பது அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்களான யசந்த கொடாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் திகதியன்று தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக பணியாற்றுவதை தடுக்கும் வகையில் இடைக்கால தடையுத்தரவை பிறப்பித்தது. இவ்வாறான பின்னணியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதியன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பதில் பொலிஸ்மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பத்தரமுல்லை பெலவத்தை பகுதியில் வேலை கோரும் பட்டதாரிகளால் இன்று பிற்பகல் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் பதற்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது.
இந்த ஆர்ப்பாட்டம் பெலவத்தையில் அமைந்துள்ள ஆளுங்கட்சியின் தலைமை காரியாலயத்துக்கு செல்லும் வீதியை மறித்தவாறு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நீண்ட காலமாகியும் உரிய தொழில் கிடைக்காமல் இருக்கும் பல பட்டதாரிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பல்வேறு கோஷங்களை எழுப்பியிருந்தனர். இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்தும் முன்னேறி செல்ல முற்பட்ட போது போலீசார் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றனர். இதன் காரணமாக குறித்த பகுதியில் பதற்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது. ஜனாதிபதி பதவியேற்று ஒரு வருடமாகியும் சுமார் நாற்பதாயிரம் வேலையற்ற பட்டதாரிகள் இன்னும் வேலைவாய்ப்பின்றி உள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். விசேட உரையொன்றினூடாக இன்று அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ජනතා විමුක්ති පෙරමුණේ ජනාධිපතිවරයා බලයට පත් වෙලා අවුරුද්දකට ආසන්න කාලයක් වුවත් තවමත් තිස් පන්දහක් හතලිස් දහක් අපේ රටේ උපාධිධාරීන් රැකියා නැතුව අන්ත අසරණ භාවයට පත් වෙලා සිටිනවා.
முப்பத்து ஐந்தாயிரம் பட்டதாரிகளுக்கு தொழில் தருவோம், இவர்களில் இருபதாயிரம் பேருக்கு ஆசிரியர் தொழில் தருவோம் என எவ்வாறு வேலை வழங்கப்படும் என்பது இந்த அரசாங்கம் முன்வைத்த கொள்கை அறிக்கையில் காட்டப்பட்டுள்ளது. உள்நாட்டு சுங்க திணைக்களம், இறைவரி திணைக்களம், சுற்றுலாத்துறை, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவற்றில் ஆட்சேர்ப்புகளை செய்வோம் என தெரிவித்திருந்தனர். இவ்வாறு வேலைகளை வழங்குவதாக உறுதியளித்தனர். ஆனால் தேர்தல்களில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவர்களால் இன்னும் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது போயுள்ளன. பட்டதாரிகளை தமது தேவைகளுக்கு பயன்படுத்தி தமது வாக்குகளை அதிகரித்து வெற்றி பெற்றாலும் ஆளுந்தரப்பை சேர்ந்த சகலரும் பட்டதாரிகள் விடயத்தில் இன்று கரிசனை செலுத்த தவறியுள்ளனர். மேலும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு அஞ்சியே அரசாங்கம் பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்காதிருக்கின்றதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. பட்டதாரிகள் நாட்டின் வளங்கள் என்பதால் அவர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த பயிற்சி மற்றும் தொழில் வழங்கி அவர்களை பொருளாதார வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது கோரிக்கை விடுத்தார்.
අපි අහන්න කැමති ජනාධිපතිවරයාගෙන්, ජනතා විමුක්ති පෙරමුණේ ආණ්ඩුවෙන්, ඇයි මේ ආකාරයට රටේ රැකියා විරහිත උපාධිධාරීන්ව රවට්ටන්නේ? ඇයි අයට බොරු කරන්නේ? ඇයි මේ පොරොන්දු වුණු දේවල් ක්‍රියාත්මක නොකරන්නේ? විශේෂයෙන්ම මොකක්ද හැත්තෑ දෙවෙනි පිටුවේ සඳහන් වෙන්නේ? තිස් පන්දාහක් උපාධිධාරීන්ට රැකී රක්ෂා ලබා දීම, විසිදහකට ගුරු වෘත්තියේ, තවත් තුන්දහකට ස්ටෙම් විෂයන් උගන්වන්නට, තවත් නවදහකට ස්ටෙම් නොවන විෂයන් ඉගැන්වීම සඳහා, ඒ වගේම තවත් තුන්දාහක් දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුවට, රේගුවට, සංචාරක ක්ෂේත්‍රයට, විදේශ සේවාවන් වලට බඳවා ගන්නවයි කියලා මේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ හැත්තෑ දෙවෙනි පිටුවේ ඉතාමත්ම පැහැදිලිව සඳහන්.
முத்தையன் கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் வரவழைக்கப்பட்டு தாக்குதல் நடாத்திய போது தாக்குதலுக்கு முகம் கொடுத்து தப்பியோடி சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தரின் இறுதி ஊர்வலம் இன்றைய தினம் போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் இடம்பெற்றிருந்தது. முத்தையன் கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் இராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கலற்ற வேண்டும் என குறித்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு கடந்த ஏழாம் திகதி இரவு தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஐந்து பேர் குறித்த முகாமிற்கு சென்ற நிலையில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் நால்வர் தப்பியோடிய நிலையில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் இறந்தவரின் இறுதி ஊர்வலம் போலீஸ் பாதுகாப்புடன் பல நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்களின் பங்கு பற்றுதலுடன் இடம்பெற்றிருந்தது.
கடுமையாக தாக்கப்பட்டு இறந்த ஒருவர், அவர் தப்புவதற்காக குளத்துக்குள்ளே பாய்ந்திருக்கலாம். ஆனால் இராணுவம் சட்டத்தை தன்னுடைய கையிலே எடுத்து இராணுவ முகாமுக்குள்ளே வரவழைக்கப்பட்டிருந்தவர்களை மிக மோசமாக படுகாயம் அடைகிற அளவுக்கு தாக்கல் செய்து அதன் பிரதிபலனாக இவர் உயிரிழந்திருக்கிறார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் தேதி முழுமையான கடையடைப்பு ஒன்றை செய்யுமாறு கட்சியாக நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். இதற்கு ஏற்கனவே வேறு பல அரசியல் கட்சிகள் ஆதரவு கொடுப்பதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். பல கடைகள், நிறுவனங்கள், வர்த்தக சங்கங்கள், அமைப்புகளும் ஆதரவு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே பூரண ஒத்துழைப்போடு வடக்கு கிழக்கு முழுவதிலேயும் வருகிற பதினைந்தாம் தேதி இந்த ஹர்த்தாலை அனுஷ்டிக்குமாறு கட்சி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சல் பரவும் வீதம் தற்போது அதிகரித்துள்ளதாக கொழும்பு பொரளை சீமாட்டி ரிஜ்வே சிறுவர் போதனா மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல் வெளிகளில் விளையாடும் போது சிறுவர்கள் மிக அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா சிக்குன்குனியா மற்றும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
විශේෂයෙන් දැන් සරුංගල් කාලෙත් ආවා. ශිෂ්‍යත්වය ඉවරවෙච්ච දරුවොත් අනිත් අය හා එකතු වෙලා පාසල් නිවාඩු කාලේ සරුංගල් යවනවානේ. මේ සරුංගල් යවන කාලේට අපි දකින ලෙඩක් තමයි මී උණ. සාමාන්‍යයෙන් ගමේ දරුවෝ සරුංගල් යවන්නේ කුඹුරු වලනේ, වෙල්යායවල, මඩවල. ඒ එක්කම දවස් හතර පහක් තිස්සේ උණ තිබුණොත් මේක මී උණ වෙන්න පුළුවන්.
எனினும் சிறுவர்களுக்கு தற்போது பாடசாலை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் அவர்கள் அதிகமாக சதுப்பு நிலங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் விளையாடக்கூடும். அவ்வாறு செல்லும் போது அவர்களுக்கு பாதணிகளை அணிவிக்க வேண்டும். சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல் வெளிகளில் விளையாடும் சிறுவர்களுக்கு ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு காய்ச்சல், கண்கள் சிவத்தல் அல்லது மஞ்சள் நிறமாகுதல், சிறுநீர் மஞ்சள் நிறத்தில் வெளியேறுதல் மற்றும் வயிற்று வலி போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் உடனே மருத்துவர் ஒருவரை நாட வேண்டும். குறித்த நோய் அறிகுறிகள் எலிக்காய்ச்சலுக்கு வழிவகுக்கும். இவற்றை ஆரம்பத்திலேயே கவனிக்காமல் விட்டால் அது சிறுநீரகத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதேவேளை தற்போது டெங்கு நோயின் தாக்கம் குறைந்திருந்தாலும் சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඉතින් ඒක ගැන කල්පනාකාරී වෙන්න සරුංගලයක් යවද්දි පුළුවන් නම් සෙරප්පු දෙකක් දාගෙන මඩේ බහින්න නැතුව කරොත් හොඳයි. විශේෂයෙන්ම රෝග ලක්ෂණ විදියට උණ දවස් පහක් හයක් තියෙන්න පුළුවන්. ඊට අමතරව ඇස් රතු වෙන්න පුළුවන්, ඇස් කහ පාට වෙන්න පුළුවන්, මුත්‍රා තද පාටට යන්න පුළුවන්, බඩ රිදෙන්න පුළුවන්. ඒ වගේ රෝග ලක්ෂණත් එක්ක මේ දරුවෝ වාර්තා වුණොත් මේක මී උණ වෙන්න පුළුවන්. ඒ ගැන පරීක්ෂා කරලා බලන්න පුළුවන්. මොකද මී උණට ප්‍රතිකාර තියෙනවා.
மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் ஒன்பதாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பல கிராம மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
வெளியேறு வெளியேறு அல்லாதே அல்லா வெளிவரும் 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 வெளியேறு வெளியேறு.
மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின்கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் இம்மாதம் மூன்றாம் திகதி பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மேலும் தள்ளாடி சந்தி மற்றும் மன்னார் சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக மக்களும் பொது அமைப்புகளும் இணைந்து சுழற்சி முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கீழியன் குடியிருப்பு, நடுக்குடா, கட்டுக்காரன் குடியிருப்பு, பருத்திப்பண்ணை, பாவிலுப்பட்டான் குடியிருப்பு உள்ளிட்ட கிராம மக்களும் இன்றைய தினம் ஒன்பதாவது நாளாக இடம்பெற்று வருகின்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் மன்னார் மாவட்ட ஒலிக்கலை ஒன்றியம் முழுமையான ஆதரவை வழங்கிய நிலையில் அவ் ஒன்றிய உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோரும் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்திற்கு மன்னார் பிரஜைகள் குழு, பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் பூரண ஒத்துழைப்பை வழங்கி வரும் நிலையில் மன்னார் மக்களும் இளையோரும் இணைந்து தொடர்ச்சியாக இரவு பகல் பாராது போராட்டம் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த காற்றாலை நடை நடவடிக்கைகளுக்கும் எதிராக போராடுகின்ற இந்த மக்களுடைய போராட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுடைய முழு பூரண ஆதரவையும் வழங்குவதற்கு இங்கு வந்திருக்கின்றோம். இந்த மன்னார் மாவட்டத்தையும் குறிப்பாக மன்னார் தீவையும் குறிவைத்து இந்த மண்ணினுடைய வளங்களை சூறையாடுகின்ற வகையிலேயும் அத்தோடு இந்த மண்ணிலே அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது இந்த மண்ணிலே தொடர்ந்தும் மக்கள் வாழ முடியாத ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கும் போர் முடிவடைந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் செயல்படுவதற்கு திட்டங்களை வகுத்து வந்திருக்கின்றன. அதை அறிந்த இடத்திலே பல போராட்டங்கள் நடைபெற்று அதை ஏதோ ஒரு வகையிலே வந்து தடுப்பதற்கு நட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டும் ஒரு சில நடவடிக்கைகள் அந்த போராட்டங்களை தாண்டி நிறைவேறப்பட்டு இருக்கின்றது என்பதையும் நாங்கள் நன்றறிவோம்.
மட்டக்களப்பு கொக்குவில் சவுக்கடி கடற்கரை பகுதியில் ஆணொருவரின் சடலம் இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த தங்க ஆபரண வர்த்தக நிலையம் ஒன்றில் கடமையாற்றி வந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் ஏறாவூர் பகுதியில் உள்ள உறவினரது தங்க ஆபரண விற்பனை நிலையம் ஒன்றில் வேலை செய்து வருவதாகவும் சம்பவ தினமான நேற்று மாலை வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் இரவாகியும் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்கள் தேடி வந்துள்ளனர். இந்த நிலையில் இன்று சவுக்கடி கடற்கரை பகுதியில் ஆணொருவரின் சடலம் இருப்பதாக பொதுமக்கள் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு பிரவேசித்த போலீசார் தடயவியல் பிரிவு போலீசாரையும் அழைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இதன்போது உயிரிழந்தவர் செலுத்தியதாக கூறப்படும் மோட்டார் சைக்கிளையும் போலீசார் மீட்டுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் எவ்வாறு உயிரிழந்தார் என்பது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குவில் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
காசாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் இஸ்ரேலின் திட்டம் பல இஸ்லாமிய நாடுகளின் எதிர்ப்பை பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் அமைப்பின் தாக்குதலால் தொடங்கிய இஸ்ரேல் காசா போர் தற்போது பெரும் மனிதாபிமான நெருக்கடியாக உருவெடுத்துள்ளது. காசாவில் தொடரும் குண்டு வீச்சால் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழந்துள்ளனர். குழந்தைகள் உட்பட லட்சக்கணக்கான மக்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உணவு, மருத்துவ உதவி என அடிப்படை தேவைகள் கூட கிடைக்காமல் உயிரிழந்து வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசா முழுவதையும் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இது பல இஸ்லாமிய நாடுகளிடையே கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. துருக்கி வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஹகன் ஃபீடன் இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலின் திட்டத்திற்கு சர்வதேச எதிர்ப்பை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதேபோல் எகிப்தும் காசாவை முழு கட்டுப்பாட்டிற்குள் எடுத்துக்கொள்ளும் இஸ்ரேலின் திட்டத்திற்கு எதிராக கண்டனம் தெரிவித்துள்ளது. துருக்கி மற்றும் எகிப்து தலைவர்கள் சந்தித்து இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பான ஓ ஐ சி இது குறித்து அவசர கூட்டம் நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. துருக்கியின் வடமேற்கு மாகாணமான பாலிகெசீரில் நேற்று இரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆறு தசம் ஒன்று ரிக்டர் அளவில் உணரப்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த நிலநடுக்கத்தால் பல கட்டிடங்கள் இடிந்து விழுந்துள்ளதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சண்டர்கி நகரத்தை மையமாக கொண்ட இந்த நிலநடுக்கம் பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் இஸ்தான்புல்லின் வடக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டுள்ளது. சண்டர்கியில் இடிந்து விழுந்த கட்டிடத்தின் இடிபாடுகளில் சிக்கியிருந்த வயோதிப பெண்ணொருவர் மீட்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக துருக்கி உள்துறை அமைச்சர் அலி யர்லிகயா தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த கட்டிடத்திலிருந்து மேலும் நான்கு பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பகுதியில் மொத்தம் பதினாறு கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததாக கூறிய அமைச்சர் அவற்றில் பெரும்பாலானவை பாழடைந்தவை மற்றும் பயன்படுத்தப்படாதவை என கூறியுள்ளார். காயமடைந்தவர்களில் யாரும் ஆபத்தான நிலையில் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இடிபாடுகளில் எவரேனும் சிக்கியிருந்தால் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் மீட்பு குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து நான்கு தசம் ஆறு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உட்பட பல பின்னதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதால் சேதமடைந்த கட்டிடங்களுக்குள் நுழைய வேண்டாம் என்று அந்நாட்டு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.